இணை ஆணையராக இருக்கக்கூடிய ரூல்ஸ் இணை ஆணையர் JTC Sureshkumar அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றார். தொழிற்சங்க பிரதிநிதிகள் நாங்க நேரில் போனவங்க எல்லாம் பார்க்க முடியாது, ஆணையரை போய் பார்த்துக்குங்க, எனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, போன் பண்ணா அட்டன் பண்றது கூட கிடையாது, நேரில் போன அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ரொம்ப அலட்சிய போக்குல என்னமோ அவர் தான் இந்த நாட்டுக்கு ராஜா மாதிரி முதலமைச்சர் மாதிரி ஒரு JTC வச்சு செயல்படுறாங்க. எப்படி தொழிலாளிகளுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படும்? மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. அவர் தான் இந்த ஆட்டோமீட்டர் கட்டணத்துக்கும் அந்த விஷயங்களை மூவ் பண்ணி கொடுக்கணும் தொழிலாளிகளுக்கு. இந்த ஓலா ஊபர் நிறுவனங்களோடு போர்ட்டல் நிறுவனங்களோடு அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்தணும். எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் அவர் தான் செய்து கொடுக்கணும். இந்த பைக் டாக்ஸிகளுக்கு மஞ்சள் போர்டு கொடுத்து முறையா பர்மிட் கொடுத்து இயக்க வேண்டியதும் அவருடைய பொறுப்பு தான். இவ்வளவு பொறுப்புகளையும் தட்டி கழிக்கக்கூடிய ஒரு JTC அவர் இருக்காரு. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான அதிகாரிகள் அங்க இருந்ததில்ல. சமீபத்துல அவர் மாறி இவ்வளவு பிரச்சனைகளையும் எங்களுக்கு உண்டாக்கிக்கிட்டு இருக்காரு. தமிழக அரசு நாங்க பல ஆண்டுகளா கோரிக்கை வச்சிருக்கோம். அமைச்சர் இப்பதான் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடத்துறாரு. விரைவாக செய்யப்படும். கும்டா செயலியை கொண்டு வந்துட்டாங்க, நடைமுறைப்படுத்துவோம். ஆட்டோமீட்டர் கட்டணத்துக்கு பரிந்துரைகள் போயிடுச்சு. பொதுமக்கள்கிட்டையும் கருத்துக்கள் கேட்டுட்டாங்க. நாங்க எங்கள்கிட்ட கருத்துக்கள் கேட்டாங்க, 50 25 கேட்டோம். பொதுமக்கள் ஒரு ரேட்டை சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இவ்வளவு வேணும் அப்படின்னு. ஏதாவது ஒரு கட்டணத்தை பொதுமக்கள் சொன்னதையாவது நிறைவேற்றுங்கன்னு தான் கேட்கிறோம். நாங்க ஏதோ எங்களுக்கு சொன்னதை மட்டும் கொடுங்க நாங்க அடம் பிடிக்கல. பொதுமக்கள் என்ன கருத்துக்கள் சொன்னாங்க? உயர் நீதிமன்றம் 3 தடவை சொல்லிடுச்சு, உங்களுக்கு தடை என்ன இருக்கணும், ஒண்ணு பொதுமக்கள் எதிர்ப்பு இருக்கணும், இல்ல உயர் நீதிமன்றம் இருக்கணும், இல்ல தொழிலாளிகிட்ட இருக்கணும். 3 தரப்புலையும் சரியாகி இந்த கையாளாகாத ஆட்சி ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு விளம்பரத்தை படுத்தி நாங்களாம் நம்பி ஓட்டு போட்டு இன்னைக்கு நடு தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். கந்த வெட்டு கொடுமையில மாட்டிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய பெண் தொழிலாளர்கள்லாம் குழந்தைகளை காப்பாற்ற முடியாம, பள்ளிக்கு கட்டணம் கட்ட முடியாம, பால் வாங்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். பால் விலையை ஏத்துறீங்க, EB விலை உயர்வை ஏத்துறீங்க, எல்லாத்தையும் பண்ற நீங்க ஆட்டோமீட்டர் கட்டணத்தை மட்டும் ஏன் ஏத்த மாட்டேன்றீங்க தான் எங்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையா இருக்கு. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வருகின்ற சட்டமன்ற மானிய கோரிக்கை 24/5 அப்ப 24/4 அப்ப ஒரு மாபெரும் சட்டமன்ற முற்றுகை போராட்டத்தை ஆட்டோ கால் டாக்ஸிகளோடு நடத்துவோம் என்பது அனைத்து கூட்டமைப்பின் சார்பாக தெரியப்படுத்துகிறோம். ஜாகிர் ஹுசேன்.
இப்ப தொடர்ந்து உங்களுடைய இந்த பிரச்சனைகளால இந்த உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுது? ஒரு பெண் ஓட்டுநரா இருக்கீங்க, என்ன மாதிரியான சவால்களை எல்லாம் சந்திக்கிறீங்க?
வணக்கம். நான் என்ன மாதிரியான இதுங்களை சந்திக்கிறேன்னா, நான் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 1000 ரூபாய் ஓட்டினாலும் இன்னையோட காலகட்டத்தில் நான் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். அந்த மாதிரி சூழ்நிலையில ஓலா ஊபர் இதெல்லாம் வந்து அதோட கமிஷன்லாம் போக அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபாய் கூட என்னால் வீட்டுக்கு எடுத்து போக முடியல. என் குழந்தைங்க இன்னைக்கு ஃபீஸ் கட்டணும், இன்னைக்கு நான் என்னுடைய வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், எதுவுமே என்னால் கொடுக்க முடியல. வண்டியோட பேர் பாஸ் வாங்குறது கூட என்னால் முடியல. வண்டிக்கு இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து லேடிஸுங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி நிறைய மானியத்தில் வண்டி கொடுத்துருக்காங்க. கொடுத்து என்ன பிரயோஜனம் எங்களுக்கு? ஒரு நாளைக்கு இன்னைக்கு இந்த கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, இவ்வளவு ஆட்டோ தொழிலாளருக்கு வருமானத்துக்கு ஏற்ற மாட்டாங்க, எந்த மீட்டர் கட்டணமும் எதுவுமே ஏத்துறது கிடையாது. ஏத்தாத சூழ்நிலை இருக்கிறப்போ இந்த கவர்மெண்ட் எதுக்கு பர்மிட் கொடுத்து புது ஆட்டோ இறக்குறது தான் என்னோட கேள்வி. எனக்கு இருக்கிற.